ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா துவைச்சிட்டா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து போகாது. அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி துணியை வச்சு தொடச்சா போதுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து போகாது. துணியை விட்டு தொடச்சா மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா துணிகள்லாம் வந்து நல்லாயிருக்கும், கிருமிகள்லாம் வந்து போகும், நல்லபடியாக இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு க்ளீனிங் வந்து இருக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் சுவிட்சில் நார்மல் குயிக் வாஷ் போட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா எக்கோ டியூப் க்ளீன் போட்டிருப்பாங்க, டப்பு க்ளீன் போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதை க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட அதை வச்சா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம்னா தண்ணி எக்கச்சக்கம் ஆகும். நிறைய தண்ணி இருந்தால் தான் உங்களால் பண்ண முடியும். அது நிறைய தண்ணி இருக்கும்போது நல்லா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இதை வந்து இப்போ இந்த பவரில் போட்டுட்டு இதில் வந்து போடும்போது உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நல்லா வந்து அதை போட்டு இழுத்த விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் துவைக்கும் போது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதை வெளியில் எடுக்கணும். இது வந்து சைடில் இருக்கும், இருக்கு பாருங்கள். அதை மாதிரி அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த சைடில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழுக்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டூத் ப்ரஷ், பழைய டூத் ப்ரஷ்ஷோ இல்லை புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதை வச்சு நல்லா தேய்ச்சி வந்து கழுவுங்க பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு தேய்ச்சி க்ளீன், இப்போ தான் நான் க்ளீன் பண்ணினேன். அவ்வளோ அழுக்கு. இந்த அழுக்குக்கு துணியில் உள்ள அழுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் தான் வந்து சேர்ந்துருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு தடவையும் துணியை துவைக்கும் போது இதை எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி சோப்பை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து துணியை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். துணிகள் வந்து போடும்போது துணியில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சோப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் சோப்பை போட்டு அப்புறம் துணியை போட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். அதே வந்து கேட்கும், மிஷின்லேயே வந்து கேட்கும், ஜீரோ அப்படின்னு கேட்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா க்ளீன் பண்ணாமல் சும்மா வந்து நம்ம துவைச்சிக்கிட்டே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷின் வந்து நல்லா இருக்காது, ரொம்ப நாள் வந்து உழைக்கும். அந்த சாதாரண வாஷிங் மிஷினோட இந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வந்து கம்மியான உழைப்புனால வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ எல்லாமே வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.